இந்த வாரம் டிசம்பர் இரண்டு முதல் டிசம்பர் எட்டு வரை மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்கள் மற்றும் அதிர்ஷ்ட குறிகளை காணலாம். மேஷராசி அன்பர்களே, பண வசதி சுமாராகத்தான் இருக்கும். சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படவும் அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் செய்யவும் நேரும். குடும்பத்தில் சற்று நிம்மதி இல்லாத நிலை காணப்படும். வழக்குகளை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான நிலையே இருக்கும். சகோதரர்கள் மத்தியில் அனுகூலம் இருக்காது. அலுவலகத்தில் உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவீர்கள். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு. சக பணியாளர்கள் உங்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது இரண்டையும் இந்த வாரம் தவிர்க்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு ஓரளவு மனநிறைவு தரும் வாரம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஐந்து எட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் நான்கு ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ரிஷபராசி அன்பர்களே, பணவரவு ஓரளவுக்கு இருக்கும். சிலருக்கு ஆரோக்கியம் குறையவும் அதனால் மருத்துவ செலவும் ஏற்படும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்களும் உறவினர்களும் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டுவார்கள். ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சலுகைகள் எதையும் இந்த வாரம் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக பழகவும். வியாபாரத்தில் விற்பனை மந்தமாகத்தான் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் மன அமைதி பாதிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் அலுவலகத்தில் மற்றவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஆறு எட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் மூன்று ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மிதுன ராசி அன்பர்களே, வருமானம் திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரம் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் பணியில் உதவி செய்வார்கள். மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாது.
வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் கிடைக்காது. எனவே பொறுமையை கைவிடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தை தவிர்க்கும் பெண்மணிகளுக்கு போதிய அளவு பண வசதி கிடைப்பதால் மனநிறைவு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகள் தங்கள் பணிகளில் எச்சரிக்கையாக இருப்பதுடன் சக பணியாளர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளவும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இரண்டு மூன்று. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஒன்று ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். கடகராசி அன்பர்களே, பணவரவுக்கு குறைவில்லை. உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை பலமுறை யோசித்து எடுப்பதால் பாதிப்புகளை தவிர்க்கலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் மன நிம்மதி சற்று குறையக்கூடும் என்பதால் கவனமாக இருக்கவும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும் என்பதால் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டி இருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை முடிக்க உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். லாபமும் குறைவாகவே கிடைக்கும் என்பதால் மனதில் சஞ்சலம் ஏற்படும். புதிய முடிவுகள் எதுவும் இப்போது எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு வழக்கமான நிலையே நீடிக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் இரண்டு மூன்று. வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். சிம்ம ராசி அன்பர்களே, பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதால் நிம்மதியாக இருப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் ஏற்படும். உடல் நலனில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையினால் உடனுக்குடன் சீராகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையே காணப்படுகிறது. வேறு வேலைக்கு அல்லது வேறிடத்திற்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சாதகமாக முடியும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். லாபமும் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே கிடைக்கும் என்பதால் மனதில் சஞ்சலம் உண்டாகும். பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த வாரம் தவிர்க்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மன நிம்மதி தரும் வாரம். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் மூன்று ஆறு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஏழு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு.
கன்னி ராசி அன்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமணம் விசேஷமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். வாழ்க்கைக்கு துணையோடு அனுசரித்து செல்வது நல்லது. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையே காணப்படுகிறது. மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் இந்த வாரம் திரும்ப கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக உள்ளன. சிலருக்கு இடம் மாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்பிருக்கிறது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான வாரம். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் கிடைப்பதால் சந்தோஷம் உண்டாகும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஐந்து எட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஐந்து ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். துலாம் ராசி அன்பர்களே, பண வசதி நல்லபடியே இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயத்தில் இந்த வாரம் ஈடுபட வேண்டாம். வாரத்தின் பிற்பகுதியில் கணவன் மனைவி இடையில் சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிப்பதால் உடல் அசதியும் மனதில் சோர்வும் உண்டாகும். ஆனால் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சோர்ந்த மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை என்பதால் மகிழ்ச்சியான சூழ்நிலையே இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் இரண்டு நான்கு. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. விருச்சிக ராசி அன்பர்களே, பணவரவுக்கு குறைவில்லை. அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். அவசிய தேவை என்றாலும் கூட இப்போது கடன் வாங்க வேண்டாம். திருப்பி கொடுப்பதற்கு சற்று கடினமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பல்ய நபர்கள் பால்ய நண்பர்கள் ரிப்பீட் பால்ய நண்பர்கள் உங்கள் மனதுக்கு ஆறுதலாக இருப்பார்கள். அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. இப்போதைக்கு சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது.
சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சியும் உழைப்பும் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகளால் சற்று சிரமப்பட வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளின் அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் மூன்று எட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஒன்று இரண்டு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். தனுசு ராசி அன்பர்களே, பணவரவுக்கு குறைவில்லை. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவி இடையில் சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உடனே சரியாகிவிடும். அலுவலகத்தில் இதுவரை இருந்த பணி நெருக்கடி இப்போது சற்று விலகி குறையும். அதனால் மனதில் உற்சாகம் ஏற்படும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். வியாபாரம் எதிர்பார்த்ததைப்படியே நடக்கும். கடையை வேறு இடத்திற்கு மாற்ற நினைத்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த வாரம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான வாரம் இது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை நிலவும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். அதிர்ஷ்ட நாட்கள் ஐந்து எட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் மூன்று ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். மகர ராசி அன்பர்களே, பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் இல்லை என்பதாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறிதளவு பாதிப்பு உடனுக்குடன் சரியாகும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். அதற்கேற்ற ஆதாயமும் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் குறைவாகத்தான் இருக்கும். கடையை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்திற்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை இல்லை என்பதால் பொறுமை அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதால் பிரச்சனை இருக்காது. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இரண்டு ஏழு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஐந்து ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் சரஸ்வதி. கும்பராசி அன்பர்களே, பணவரவும் அதற்கேற்ற செலவுகளும் சமமாக இருக்கும் என்பதால் சமாளித்து விடுவீர்கள். சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகும்.
தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருமணத்திற்கு வரன் தேடும் முயற்சிகளில் பொறுமை அவசியம். இருக்கும் வீட்டை மாற்றும் முயற்சியில் இப்போது ஈடுபட வேண்டாம். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு இந்த வாரம் சில சலுகைகள் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் சற்று பொறுமை காக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் இப்போது வேண்டாம். கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் இந்த வாரம் தவிர்க்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு சற்று சிரமமான வாரம். தேவைக்கேற்ற பணம் கிடைப்பது கஷ்டம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகள் தங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் நான்கு எட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஒன்று நான்கு. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மீனராசி அன்பர்களே, பொருளாதார வசதி ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். உறவினர்களுடன் பேசும்போது கவனமாக இருக்கவும். வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்தெடுப்பது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரும். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகை இப்போது கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளதால் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டியிருக்கும். வியாபாரத்தில் விற்பனை நல்லபடியாக இருந்ததுடன் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு குடும்ப நிர்வாகத்தில் சிறிது சிரமம் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் மூன்று ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. வாழ்க வளமுடன்.